ஜெய் ஸ்ரீராம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திராவிட கலாச்சாரத்தில் ஒரு பகுதி. கடவுளை கண்டுபிடித்தவன் ஒரு அறிவிலி, கடவுளை பற்றி பேசுபவன் ஒரு அயோக்கியன், கடவுளை வழிபடுபவன் ஒரு காட்டுமிராண்டி அப்படிங்கிறத ஒரு கொள்கையை வச்சுட்டு செயல்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி அதை ஒரு கொள்கையை வச்சுட்டு இருந்தாங்கன்னா கடவுளை அவங்க நம்பலை அப்படி தானே? நம்பாத ஒரு விஷயத்தை யாரானும் எதிர்ப்பாங்களா? மாட்டாங்க. அவங்க நம்புகிறாங்க, அதனால தான் அதை எதிர்க்கிறாங்க. உங்களுக்கே நம்பிக்கை இல்லாத நிறைய விஷயத்தை பற்றி யோசிச்சு பாருங்க. அதை பற்றி நீங்கள் பேசவே மாட்டீங்க. அதை நான் நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு தாண்டி போயிடுவீங்க. ஆனால் அவங்க அப்படி போகலை. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, கடவுளை எதிர்க்கிறாங்களாம், ஆனால் அந்த கடவுள் இருக்கக்கூடிய கோவில், அதில் பூஜை பண்ணக்கூடிய அர்ச்சகர் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏன்? அப்போ அது ஒரு அதிக மனோபாவம். இப்போது கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதில் ஏதோ பூங்காவனம் எல்லாம் வைக்க போகிறாங்களா? ஆமாம்மா, அவங்க சிங்கார சென்னை ஆக்கிட்டாங்கல்ல, அடுத்தது இதுக்கு இதில் கைவரிசை காட்ட வந்திருக்காங்க. வந்து 100 நாள் ஃபஸ்ட்டு 100 டேஸில் இதெல்லாம் சொல்கிறாங்க, பூங்காவனம் வைக்க போகிறோம், அழகுபடுத்த போகிறோம் கோவில்லன்னு சொல்லிட்டு. அப்புறம் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம். இப்போது தாழ்த்தப்பட்ட ஜாதி அப்படின்னு சில மக்களை அவங்க சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் இவங்க என்ன பேசணும் அப்படின்னாக்கா, அவங்கள்ட்ட எல்லாம் நீங்கள் மருத்துவம், உங்களில் மருத்துவம் படித்தவங்கள்ட்ட மாத்திரம்தான் நாங்கள் மருத்துவம் செஞ்சுக்குவோம், எங்களோட ஆளுமைக்கு உள்ள உள்ள குழுமங்களில் CEO, CFO போன்ற பதவிகளை உங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது நல்ல விஷயம். ஆனால் என்னமோ சொல்லுவாங்கல்ல, ஊர் தேங்காயை எடுத்து வெளிப்பிள்ளையாருக்கு உடைச்ச மாதிரி இந்த கோவில் அர்ச்சகர் பொசிஷன் வந்து எல்லாருக்கும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ CEO, CFO இந்த மாதிரியான அல்லது ஒரு டாக்டர் அந்த விஷயங்களெல்லாம் விட அர்ச்சகர் மேலானவர்னு இந்த கட்சி நம்புது. இவங்க கொள்கை அவ்வளவுதான். இதில் உள்ள முரண் உங்களுக்கு புரியுதா? தலைவரோட பொண்ணா பிறந்த ஒரே அடையாளம் தவிர வேற அடையாளம் இல்லாத ஒருத்தங்களை விட்டுட்டு இந்த சோ கால்டு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த எவ்வளவோ பெண்களை நீங்கள் இன்னைக்கு அறிவிச்சுக்கலாம், உங்களில் கொஞ்சம் பேரை தான் நாங்கள் எம்பி ஆக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுங்களேன். இதை மாதிரி திமுக நினைக்குது அப்படின்னு யாராவது சொல்லட்டுமே, அப்புறம் இருக்கு கச்சேரி இல்லையா? அவங்க விடுவாங்களா? விட மாட்டாங்க. இப்போ இன்னைக்கு கூட, இன்னைக்கு இவங்க ஜெயிச்சு வந்திருக்கிற நிறைய விஷயங்கள்ல அரசியல் பதவி, கட்சி பதவி, இதுலெல்லாம் கூட விசிகே சகோதரர்களுக்கு விசிக சகோதரர்களுக்கு கொடுத்துட்டு ஒரு 5 வருஷம் தள்ளி தான் நிற்க சொல்லுங்க, பார்க்கலாம். கடவுள் இருக்கிறார் என்றால் இருக்கிறார், கடவுள் இல்லை என்றால் இல்லை. இப்போ அதை போயிட்டு காட்டுமிராண்டி, ஃப்ராடு, ஸ்கவுண்ட்ரல் அப்படின்னு உதார் விடுறதெல்லாம் என்ன வகையில் நியாயம்? இதெல்லாம் வந்து கடவுளை கும்பிடுறவன் அறிவிலி, கும்பிடாதவன் ரொம்ப புத்திசாலி அப்படின்னு ஒரு ஐடியாவை இவங்களே கொண்டு வந்து அதை ப்ரொபகேட் பண்ணுறது எவ்வளோ சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. அறிவிலி, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். 1897 ஜே.ஜே. தாம்சன் சொல்லிட்டு ஒரு இயற்பியலாளர், பிரிட்டிஷ்காரர், அவங்க என்ன சொன்னாங்கன்னா, துக்ளியோண்டு எலக்ட்ரான் அது பயங்கர நெகட்டிவ்லி சார்ஜ்டு எனர்ஜியோடு இருக்குது பார்ட்டிக்கிள் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 30 வருஷம் கழிச்சு ஜார்ஜின்னு ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, no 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 no, electron is a wave, it moves like ஒரு அலை மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. மனித சமுதாயம், மனித சமூகம் என்ன செஞ்சது தெரியுமா? அது எலக்ட்ரான் ஒரு பார்ட்டிக்கிள்னு சொன்ன அப்பாவையும், எலக்ட்ரான் ஒரு வேவ்னு சொன்ன மகனையும் நோபல் பரிசு கொடுத்து அது கௌரவிச்சது. இப்போ எலக்ட்ரான் உண்மையிலேயே பார்ட்டிகிளா வேவா யாருக்கும் தெரியாது. அது பார்ட்டிக்கிள்னு நினச்சா அது பார்ட்டிக்கிள், அது வேவ்னு நினச்சா அது வேவ். இப்போ இந்த ரெண்டும் எவ்வளோ வியர்டாக இருக்குல்ல, இந்த ரெண்டுமே ஏதாவது வெளி காரணிகளால் மாறுதான்னு பார்த்தாக்கா இல்லை. At the same part of time அது வந்து தன்னகத்தே ஒரு பார்ட்டிக்கிள் தன்மையையும் ஒரு வேவ் தன்மையையும் வச்சிட்ருக்கு. இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது இல்லை புரிஞ்சுக்கிறதுக்கு? குவாண்டம் ஃபிசிக்ஸ், இப்போ ஃபிசிக்ஸும் படிக்கல குவாண்டம் ஃபிசிக்ஸும் படிக்கலன்னா இதை நம்ம புரிஞ்சுக்க முடியாது. படித்தா கூட அதை ஃபுல்லாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. ஒரு துக்ளியோண்டு எலக்ட்ரானுக்கே இந்த பாடுனா கடவுளை அப்படியெல்லாம் நம்ம ரைட் ஆஃப் பண்ணிட முடியுமா? எவ்வளோ ஸ்டூப்பிடான கருத்துக்களை முன் வச்சுட்டு அதை கட்டமைச்சு கொண்டு வராங்க பாருங்க. கடவுள் இருக்கிறாருன்னு சொல்கிறதும் இல்லைன்னு சொல்கிறதும் ஒரு தனி மனிதனோட விருப்பம். கடவுளை கும்பிடுறது கும்பிடாமல் இருக்கிறது அவங்களோட உரிமை. அதெல்லாம் ஒரு பொது கருத்தாக முன் வச்சு ஒரு அரசியலை கட்டமைக்கிறாங்கல்ல, அது எவ்வளோ வருஷமாக இதை செய்துட்ருக்குறாங்க. இதெல்லாம் இந்த ஜோடனையெல்லாம் விட்டுட்டு இவங்க ரியலான இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு, நிஜமான வளர்ச்சிக்கு பாடுபடணும்னு கேட்டுக்கிறேன். ராதே ராதே.